திருமணத்திற்கு முன்பும் பின்பும் அண்ணன் தம்பியின் உறவு எப்படி மாறியுள்ளது?
கல்யாணத்துக்கு அப்புறம் அண்ணன் மாறி தான் ஆகணும்.
என்ன எப்படி எது என்ன என்ன காரணத்துக்காட்டி மாறு
என்ன காரணம், அவங்க வீ அவங்க பிள்ளை குட்டி அவங்க பார்ப்பாங்க, நம்ம பிள்ளை குட்டி நம்ம பார்த்து தான் ஆகணும். அவங்க
எந்த மாதிரி மாற்றம் ஆயிருக்குது முன்னாடிக்கு இப்போ?
ஏன்னா அவங்களுக்கு அவங்க பிள்ளை குட்டி பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும்போது நம்மளை எப்படி பார்ப்பாங்க? அவங்கக்கிட்ட பணம் தான் நம்மளையும் சேர்ந்து பார்ப்பாங்க. நம்மளை பார்க்குறது அம்மா அப்பா தான்.
ஸோ இப்போ உள்ளதுக்கு டிஃப்ரெண்ட் ஆயிருக்காங்க.
இது எல்லாத்துக்கிட்டையும் நடக்கிற விஷயந்தான்.
அண்ணன் தம்பிக்குள்ள நிறையா வித்தியாசம். வர போகிற ஒய்ஃபு உள்ள சண்டை பிரச்சனை இது நிறைய நடக்கிறது தான். அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி பாசம் இருக்க தான் செய்யும். ஆனால் பொம் லேடிஸ் பொண்டாட்டிங்களால ஃபேமிலியோட பிரிஞ்சிடுறாங்க, அவ்வளோதான்.
அவங்க Family. முதல்ல எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க?
முதல்ல அண்ணன் தம்பிக்கு நல்லா ரத்த பாசமாக இருந்தாங்க, இப்போல்லாம் யாருமே இல்லை அப்படி. ஏன்னா பொ பொண்ணு பொள்ளாட்டி பொ குட்டிங்க வந்தால் அவங்க அவங்க இது பார்த்தா பார்க்குறாங்களா வச்சு இப்போ என்னோட தம்பியோ என்னோட அண்ணனோ அவங்க புள்ள குட்டியெல்லாம் யாரும் கண்டுக்கிறது இல்லை. இப்போ நானாக கூட இருந்தாலும் இப்போ அந்த மாதிரி தான் நடக்கிறாங்க. இப்போ இப்போ சூழ்நிலை என்னோட அண்ணன் தம்பியாக இருந்தாலும் இப்போ ஏன் இப்போ நானே கூட இல்லைன்னு வச்சுக்க, இது நம்ம புள்ள தான் அப்படின்னு யாரும் நினைக்கிறது இல்லை. அவங்க அவங்க வேலைக்கு அவங்க அவங்க தான் பார்க்குறாங்க.
கல்யாணம் ஆனேட்டு என்ன அண்ணன் அண்ணன் லைஃப்ன்ட்டு வந்துடுது. ஸோ அதுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறனால நம்மளது இம்பார்ட்டன்ஸ் கம்மியாகுது. அவங்களுக்கு நான் எங்கள் ஒய்ஃப் ஆகுது, குழந்தைங்க ஆகுது, அதுக்குன்ட்டு அவங்க டைம் எடுத்தாகணும். அதனால நம்ம கூட பாண்டிங் வந்து கம்மியாயிருது. அதுக்குன்ட்டு நம்ம அண்ணனையும் குற்றம் சொல்ல முடியாது, அண்ணியும் குற்றம் சொல்ல முடியாது. அவங்க எங்கள் லைஃப் பொறுத்து அவங்க எங்களுக்கு அதுக்கு டைம் எடுக்கணும்.
அண்ணனாக இருக்கட்டும் தம்பியாக இருக்கட்டும், பணம் இருந்தாலும் சரி இல்லைனா சரி ஒத்துமையாக இருக்கணும். பணம் வந்து இன்றைக்கி போக நாளைக்கு வந்துடும். ஆனால் பாசம் மட்டும் அண்ணன் தம்பி பாசம் மட்டும் என்றைக்கும் மறக்காமல் இருக்காது. ஒவ்வொருத்தன் மனசில் நினைக்கணும், நம்ம பெத்தவளை எப்படி ம நம்மளை வளர்த்துனாங்களோ அதே மாதிரி தான் அண்ணனும் அண்ணன் அப்பா மாதிரி வளர்த்துறவன். நீ அப்பான்னு நினச்சி நீ அண்ணன் கூட இருந்தேன்னா நினச்சிக்கோ, வாழ்க்கையில் நீ எங்கோணுமா முன்னுக்கு போகலாம். நான் திருமணத்தில் நல்லாவே இருக்கலாம், இப்பயும் அப்படி நல்லாவே இருக்கலாம். ஆனால் அது உன் கையில் தான் இருக்குது. யாருக்கிட்டனா தம்பிக்கு கையில் தான் இருக்குது. அண்ணா வந்து நீ திட்டினாலும் நீ பாச நீ நோந்துடணும், அண்ணா திட்டினாலும் நீ நோந்துடணும். அதுக்குன்னு ஒத்தியமா நீ கோவப்பட்டனா நான் கோவப்பட்டேன்னா நினச்சிக்கோ, நீ என்ன சொல்லுவ, அடா அஞ்சு நிமிஷம் கோவத்தில் வந்து நம்ம கொஞ்சம் தூரமாக போனோமா நினச்சிக்கோ, அந்த கோவம் அப்படியே தண்டாவாயிரும். நீ எத்து பேச நான் எத்து பேச நான் ஒன்னையும் சொல்ல நான் என்ன சொல்ல, அது என்ன ஆகும் அந்த பிரச்சனை.
இப்போ எப்படி இருக்குதுன்னு கேட்குறேன் அந்த உறவு.
என்ன என்ன சத்தியமாக சொல்லிட்டுங்களா, என் தம்பிக்காரன் இல்லை, என் தம்பிக்காரன் இப்போ இறந்து இப்போ பதினேழு பதினேழரை நடக்க போகுது. கூட இருந்திருந்தா நினச்சிக்கோ, இன்னும் என் தோல் அவனுக்காக இருக்குது, என் தம்பிக்காரனுக்காக. ஏன்னா நான் வளர்த்ததோட இந்த என் பொண்டாட்டி ரொம்ப வளர்த்துருக்கிறான், பாசமோடு வளர்த்துருக்கிறான். ஆனால் அவனுக்கு வந்து இல்லை ஒரே ஒரு பொட்டை புள்ள தான் இருக்குது. இன்னும் அந்த பொட்டை பிள்ளை என்ன என்னை எதிர்க்கி என்னை அப்பான்னு கூப்பிட்றதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது. ஏன்னா என் தம்பிக்காரன் இல்லை, தம்பின்னா என்னான்னு தெரியுங்களா? நான் சொல்லிட்டு உங்ககிட்ட போய் தம்பி வந்து இருக்காத இருக்கிறவன் வந்து மதிக்கலன்னா நினச்சிக்கோ, அவன் அண்ணனே கிடையாது. தம்பி இல்லாத டைம்ல அவன் யோசிக்கிறான் பார்த்தியா, அப்பதான் அவன் நினச்சி பார்ப்பான் தம்பின்னா என்னதுன்னு.
நான் இருக்கும் போதில் நான்லாம் அப்படி அனுபவிச்சேன். என் தம்பிக்காரன் என்ன கேட்டாலும் நான் வாங்கி கொடுப்பேன். என் பிள்ளை தான், என் பையன், எங்கள் பையன் கடைக்கு போயிருக்கிறான். என் பையன் கூட செருப்பு கேட்பான், துணி கேட்பான். நான் அவனுக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன். முதல் என் தம்பிக்காரனுக்கு தான் வாங்கி கொடுப்பேன். ஏன்னா அவன் என் கூட பிறந்த உறவு. பசங்க வந்து என்னைக்காச்சும் நம்ம பார்த்துக்கலாம். பசங்க இன்னைக்குலாம் கூட அப்பா எடுக்கணும், உனக்கு வாங்கி தரேன், நீ டென்ஷன் எடுக்காதடா. மொதல் என் தம்பிக்காரனுக்கு வாங்கி கொடுப்பான். அப்படி.
எங்கள் அண்ணன் தம்பி என்ன எம்எல்ஏ இன்னும் பாசுக்கிறாரு. அவர் வந்து அவர் வேலைக்கிறாரு. எனக்கு என்னமோ எல்ஐசி கட்டுறது அவர் தான். எனக்கு என்ன படிக்கிறது எனக்கு அவன் படிச்சுக்கிறான். எனக்கு எல்ஐசி கட்டுறது அவர் தான். எனக்கு வந்து லோன் கட்டுறது அவன் தான். எனக்கு வந்து வீட்டுக்கு வந்து கரண்ட் பில் கட்டுறான் அவன் தான். எல்லாம் அவன் வந்து எனக்கு வந்து ஆன்லைன் கட்டுறான். அதை வந்து எங்கள் அண்ணன் வந்து இருக்கவர். எங்கள் அண்ணன் வந்து ஒரு அப்பா மாரி எனக்கு, அவன் கடவுள் மாரி எனக்கு. அவரை நான் மதிக்கிறேன்.
ஸோ எந்த எந்த மாற்றமும் வரணும்னு நினைக்கிறீங்க?
இந்த மாற்றம் இல்லை. எனக்கு சண்டை நான் கோவப்பட்டாலும் என்னை என்னை வந்து சாந்தி படம் தவிர சண்டை போட மாட்டான். அண்ணங்கிறது ஒரு அப்பா மாரி தான்.
என்னை பொறுத்தவரை எனக்கு எல்லாம் ஒரே மாதிரியே தான் இருக்கிறாங்க. எதாக இருந்தாலும் நான் வந்து பேசி தீர்த்துக்கிறேன். அதனால் எதாக இருந்தாலும் பிரச்சனை வரதில்லை, நல்லா தான் இருக்கிறாங்க.
திருமணத்துக்கு அப்புறமும் நல்லா தான் இருக்கு.
ஆனால் திருமணத்துக்கு பின்ன நான் வந்து ரொம்ப ஒரு இதாக இருந்தேன். திருமணத்துக்கு அப்புறம் நான் வந்து ஒரு Family மேனாக எடுத்து எல்லாத்தையும் நடத்துகிறேன் இப்போ நான்.
இல்லை, இப்பயும் நாங்களும் ஒட்டுக்காக தான் இருக்கிறோம். ஜாயின்ட் Family யாக தான் இருக்கிறோம். நான், தம்பி, தம்பி பொண்டாட்டி, குழந்தைங்க எல்லாம் ஒட்டுக்காக தான் இருக்கிறோம் நாங்கள்.
ஸோ இந்த வா அந்த முன்னாடி உள்ள வாழ்க்கைக்கு இப்போ உள்ள வாழ்க்கைக்கு ஏதாவது மாற்றம் இருக்கும்ல?
மாற்றம்லாம் ஒன்றும் இல்லை. ம என்ன கொஞ்சம் பிரிவினை தான் கொஞ்சம் ஜாஸ்தியாகிடுச்சு, அவ்வளோ.
எந்த மாதிரி சொல்றீங்க?
பிரிவினைனா இப்போ முதல்லலாம் ஒன்றா இருப்போம், இப்போ வந்து அது ஒன்றா இருக்க முடியல. அவன் அவன் Family பார்க்குறான், நான் என் Family பார்த்துக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பிரிவினை இருக்குது. ஆமாம், ஆனால் வீட்டில் ஒன்று ஒன்று ஒற்றுமையாக தான் இருக்கிறோம்.
இல்லை, ஒரு வித்தியாசம் இல்லை. எல்லாம் க ஒரு இது லெவல் தான் இருக்குது. ஒரு எந்த வித்த வித்தியாசமும் எதுவுமே இல்லை.
ஸோ அதே முன்னாடி இருந்த மாதிரியே பாசமா இருக்கும்.
ஆ, இப்போ இருக்கிறோம். பீச்சில் கொஞ்சம் ஒரு கருத்து வந்து வே கருத்து வேறுபாடு இருந்துச்சு. இப்போ இல்லை. அந்த இதில் வந்து எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம்.
ரொம்ப சேஞ்சஸ் இருக்கு, ரொம்ப சேஞ்சஸ் இருக்கு.
என்ன மாதிரி சேஞ்சஸ்
லைஃப்பை விட ஒதுக்கி வைக்கிற மாதிரி சேஞ்சஸ்லாம் இருக்கு.
ஃபுல்லா சொல்லுங்க, எப்படி என்ன, முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு?
அது சொல்ல முடியாதுண்ணா, வேண்டாம்.